முதலில் அண்ணன்கள் கைவிட்டார்கள், பிறகு காதலிகள் கைவிட்டார்கள், முடிவில் தம்பி தங்கைகள் கைவிட்டார்கள். இத்தோடு நிறுத்தி கொள்ளவில்லை, இன்னும் தொடர்ந்தது கைவிடல் படலம். இறுதியாக அவனை அவனே கைவிட்டான். அதற்கு பிறகுதான் நிகழ்ந்தது அற்புதம். தற்கொலைக்காக பிரான்சிஸ் கிருபா எழுதிய இந்த வரிகளை வைத்தே துவங்குகிறேன். இந்த வீடியோவில் நான் பேசப்போவது பெரிய நடிகர்களோ நடிகைகளோ சினிமா கிசுகிசுக்களோ அல்ல. நாம் கொண்டாட தவறிய, நாம் கைப்பிடித்து தூக்க வேண்டிய, நாம் பேச வேண்டிய மனிதர்களில் ஒருவர் எழுத்தாளர், பாடலாசிரியர், இயக்குனர் ரவிசங்கர் அவர்களுக்கான வீடியோ இது. யார் இவர், அப்படி என்ன செய்திருக்கிறார் என்பது உங்கள் கேள்வி. அங்கீகாரம் கிடைக்காமல், பெரிய திரை வெளிச்சம் இல்லாமல், வாய்ப்பு கிடைக்காமல், தன்னைத்தானே விளம்பரம் செய்ய தெரியாமல், திருமணமாகாமல், உறவுகள் கைவிட, தன் 63 வயதில் தன் முடிவை தானே எடுத்து துயரில் குதித்து நம் உலகை விட்டு சென்றவர். இவர் இயக்குனராக இயக்கிய varushamellam vasantham இன்றும் பலரின் பர்சனல் ஃபேவரட். இந்த படத்தில் உள்ள நான் ரெடி பாடலை தவிர மற்ற எல்லா பாடல்களையும் அவரே எழுதியிருக்கிறார். கிராமத்து வாலிபன் ராஜாவின் வாழ்க்கை, தன் தாத்தா நம்பியாருடன் அவர் செய்யும் சேட்டைகள், தம்பி குணாலுடன் அடிக்கும் லூட்டிகள், காதலி லதாவை ஒருதலையாக காதலிக்கும் காதலன் என இந்த படம் துளி கூட ஆபாசமில்லாத படம்.
கேவலம் ஒரு செருப்பை தேர்ந்தெடுக்கிறதுல காட்டுற அக்கறைய கட்டிக்க போற புருஷனை தேர்ந்தெடுக்கிறதுல ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க?
enge antha vennila என்ற பாடல் உன்னிமேனன் குரலில் பல ஒருதலை காதலர்களுக்கு ஆறுதல். எனக்கென இருந்தது ஒரு மனசு, அதை உனக்கென கொடுப்பது ஒரு சுகம் எனக்கு. எனக்கென இருப்பது ஒரு உசுறு, அதை உனக்கென தருவது வரம் எனக்கு. நீ மறந்தால் என்ன, மறுத்தால் என்ன, நீதான் எந்தன் ஒளி விளக்கு என்றும் நீதான் எந்தன் ஒளி விளக்கு போன்ற வரிகள் சொல்கிறது காதலை அவர் எப்படி பார்த்திருக்கிறார் என்று.
enge antha vennila.
அடுத்து முதன் முதலாய் பாடல். பலர் தங்கள் பேருந்து பயணத்தில் ஜன்னலோரத்தில் அடிக்கடி கேட்ட அனுபவம் இருக்கிறது என்று இந்த பாடலை பற்றி குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றனர். இந்த பாடலில் அவர் வைத்த காதல் உரையாடல்கள், இதழ்களே தேன் சுகமா, அள்ளி கொடுத்தேன் நான் சுகமா, சொர்க்கமே சுகமா, சுகமே சுகமா என்று காதலன் காதலி உரையாடல்களை எளிமையாக சொல்லியிருப்பார். இந்த படத்தின் இன்னொரு பாடலுக்கான சுச்சுவேஷனே வித்தியாசமாக இருக்கும். காதலன் கனவு காண்கிறான், தன் காதலி அவள் காதலிக்கும் காதலனுடன் டூயட் பாடுகிறாள். இவனுக்கு இங்கு வலி, ஆனால் அங்கே கொண்டாட்டம். இந்த கொண்டாட்டத்தை அடி அனார்கலி என்று பாட்டாக்கியிருப்பார். சிற்பி இசையில் செதுக்கப்பட்ட ஒரு மியூசிக் ஆல்பம் என்று சொல்லலாம். ரவிசங்கர் அவர்கள் இயக்குனர் vikraman மற்றும் இயக்குனர் கே.பாக்யராஜிடம் உதவி இயக்குனராக பணிபுரிந்தவர். பாடலாசிரியராக இவரின் பல பாடல்களை சொல்லலாம். ஆனால் சூரியவம்சம் படத்தின் rosapoo chinna rosapoo பாடலின் தாக்கம் மிகவும் பெரிது. மெட்டுக்கு வார்த்தையா, வார்த்தைக்கு மெட்டா என்ற கேள்வி எழும். எத்தனையோ முறை இந்த பாடலை கேட்டிருப்போம். ஆனால் இந்த பாடலை இவர்தான் எழுதியிருக்கிறார் என்பது யாருக்குமே தெரியாது.
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி உன் மோகந்தான்.
கண்ணே நீ போகையில கொஞ்சம் கொலுசா எம்மானந்தான். மழை பெஞ்சா தானே மண் வாசம், ஒன்ன நினைச்சாலே பூவாசம்தான்.
பலருக்கு இந்த பாடலை எழுதியது வைரமுத்து என்று நினைத்து கொண்டிருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. நெஞ்சினிலே படத்தில் இடம் பிடித்த மனசே மனசே குழப்பம் என்ன பாடல் வரிகளாக அவ்வளவு கவித்துவமாக இருக்கும். துள்ளலான இசைக்கும் வேகமான பீட்டுக்கும் இவரின் வரிகள் நம் நெஞ்சினில் பதிந்திருக்கும். பலர் தங்கள் காதல் கடிதத்தில் எழுதிய சில வரிகள், ஒரே ஒரு வரம் கொடு உன்னோடு நான் வாழவே.
பூக்கள் மீது பனி துடைத்து கவிதைகள் எழுதிவிடு. காதல் கடிதம் நீ கொடுத்து நிலவினை தூதுவிடு மனசே.
vikraman இயக்கத்தில் வந்த உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் படத்தில் ரோஜா பாடகியாக உயர அவருக்கு படிக்கட்டாக அமைந்த வானம்பாடி வாழ்விலே சந்திர உதயம் என்ற பாடலை எழுதியது இவர்தான். இந்த பாடல் பலரை ஊக்குவித்த ஒரு பாடல். இந்த பாட்டில் தன்னம்பிக்கை விதையாக தூவப்பட்டிருக்கும். எஸ்.ஏ. ராஜ்குமாரின் மெட்டில் இவர் எழுதிய வரிகள் சபாஷ் என்று நாக்கில் உங்களை உச்சுக்கொட்ட வைக்கும். இந்த பாடலை அவர் விக்ரமனுடன் எழுதும்போது அவர் உதவி இயக்குநராக பணிபுரிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வானம் பாடியின் வாழ்விலே சூரியோதயம்.
இப்படிப்பட்ட படைப்பாளியை நாம் அனாதையாக கைவிட்டது சோகத்தின் உச்சம். மொபைல் போன், சிடி, டிவிடி இல்லாத காலத்தில் ரேடியோவில் கல்யாண வீடுகளில் ஒலித்த ஒரு பாடல் உங்களுக்கும் நெருக்கமான பாடலாக இது இருக்கலாம். நீ வருவாயென படத்தில் வந்த ஒரு தேவதை வந்துவிட்டால் பாடல். காதல் வெற்றிக்கு, காதல் காத்திருப்புக்கு, திருமண வைபோகத்திற்கு இந்த பாடல் டாப் நாச். அதிலும் இந்த வரிகளை கவனித்து கேளுங்கள். ரோஜா செடிகள் நட்டு உயிரை நீராய் விட்டு கூந்தலுக்கு பூ வளர்ப்பேன், வெட்கம் வீசும் ரோஜா வெளியே வரும் நேரத்தில் வெயிலுக்கு தடை விதிப்பேன் என்ற வரிகள் இன்றைய கவிஞர்கள், பாடலாசிரியர்கள் ரவிசங்கரை அறிந்து கொள்ள ஒரு விலாசமாக இருக்கும்.
ரோஜா செடிகள் நட்டு உயிரை நீராய் விட்டு கூந்தலுக்கு பூ வளர்ப்பேன். வெட்கம் வீசும் ரோஜா வெளியில் வரும் நேரத்தில் வெயிலுக்கு தடை விதிப்பேன்.
90s Vijay என்றாலே பலருக்கு ஞாபகம் வரும் ஒரு பாடல் பாரதிக்கு கண்ணம்மா என்ற பாடல். இந்த பாடலை எழுதியது ரவிசங்கர் அவர்கள்தான்.
பாரதிக்கு கண்ணம்மா நீ எனக்கு உயிரம்மா.
25 வருடங்கள் கடந்துவிட்டது இந்த பாடல் வந்து. ஆனாலும் இந்த பாடலை பற்றிய பலரின் ரசனைகள் சொல்கிறது எத்தனை முறை கேட்டாலும் சலிக்காத ஒரு பாடல். காதலுக்காக இவர் எழுதிய வரிகள்.
ஒரு நாள் விழிகள் பார்த்தது என் வாழ்நாள் வசந்தம் ஆனது, என் இலையுதிர் காலம் போனது, உன் நிழலும் இங்கே பூக்குது.
தன் மகனுக்காக கஷ்டப்படும் அப்பா, நல்ல கல்வி நல்ல சூழ்நிலை அமைக்கும் அப்பா மகனுக்காக இவர் குங்குமப்பொட்டு கவுண்டர் படத்தில் எழுதியிருக்கிறார் பூவும் காற்றும் சேரும் என்ற பாடல். கண்ணீர் மழையில் உங்களை நனைய வைக்கும் இந்த பாடல்.
நல்ல நல்ல நேரம்.
பாட்டு எங்கே வரும், எப்படி வரும் என்ற கேள்விக்கு இவரே பதில் சொல்கிறார். புன்னகை தேசம் படத்தில் காற்றிலே பாட்டு வரும் என்று.
பாடுறா. காற்றிலே பாட்டு வரும்.
இன்றும் கிராமங்களில் கீதமாக ஊர் குழாய்களில் இடம் பிடிக்கும் சூரியவம்சம் படத்தில் வரும் சலக்கு சலக்கு என்ற பாடலை எழுதியது ரவிசங்கர் தான்.
சலக்கு சலக்கு சரிக சேல சலக்கு சலக்கு, விளக்கு விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு.
இப்படி எத்தனையோ காதல் வரிகளை எழுதியிருக்கும் இவருக்கு ஒரு காதலி கூட இல்லை என்பது மிகப்பெரிய வலி. இன்னும் எவ்வளவோ ஊக்க வரிகளை எழுதிய இவருக்கு ஊக்குவிக்க ஒருவர் கூட இல்லாமல் போனதை வார்த்தைகளில் எப்படி சொல்ல முடியும்? தேடுகின்ற புதிருக்கு விடைகள் கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். யுகங்கள் கடந்தாலும் தற்கொலைகளுக்கு தடையில்லாமல் தான் போகிறது. நட்போ அன்போ காதலோ உதவியவரோ நம் வாழ்வில் முடிந்தவரை இன்னொருத்தரை காயப்படுத்தி தனிமையில் தள்ளிவிடாமல் இருக்க முயற்சிப்போம். தனிமையில் தவிப்பில் இருப்பவர்களை கண்டறிந்து ஆறுதலாக இருப்போம். சினிமாவில் திரையில் தோன்றும் நட்சத்திரங்களுக்கு கொடுக்கப்பட்ட, கொடுக்கப்படும், கொடுக்க போகிற முக்கியத்துவம் பின்னணியில் உழைக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் பாடலாசிரியர்களுக்கும் இன்னும் அறியப்படாத பல விண்மீன்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ரவிசங்கருக்கு என்ன எழுத? இவர் உயிரோடு வாழும்போதே பெயரை புகழை பாட மறந்த உங்களைப் போல நானும் கசப்பினை, சோகத்தினை, காயத்தினை, கண்ணீரினை சுமக்கிறேன். உனது காயங்களும் கண்ணீரும் தனிமையும் தவிப்பும் எங்களிடம் பத்திரமாகவே இருக்கிறது ரவிசங்கர் சார். முடிவில் ரவிசங்கர் உங்களுக்காக எழுதிய சில வரிகள். அழு, கோபப்படு, ஆத்திரப்படு, அத்தனையும் செய்து முடித்த பின் ஆரம்பத்திலிருந்தே யோசி, எப்படி எதிர்கொள்வது என. வாழ்வதைக் கண்டு என் நிலையிலும் அஞ்சாதே. தாங்க முடியாத துயரம் உனக்கு நேர்ந்தாலும் தவறான முடிவை எடுக்காதே.